தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். இவர் திமுக மற்றும் பாஜகவை கடுமையாக எதிர்த்து வருகிறார். தான் பேசும் அனைத்து கூட்டங்களிலும் தனக்கு எதிரி திமுக தான், தனக்கு எதிரி பாஜக தான் என்று வீர முழக்கம் விட்டு கொண்டிருக்கிறார். இச்சூழலில் தனது மாவட்ட செயலாளர்களை மிகவும் கட்டுப்பாடோடு நடத்தி வருகிறார். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் இல்ல விழாவில் திமுகவின் முக்கிய அமைச்சர் ஏவா வேலு கலந்து கொண்டார். அவருக்கு சிறப்பாக வரவேற்பளிக்கப்பட்டது. அவருக்கு மாலை மரியாதை, அவர் முகம் பதித்த பணம் மாலை, ரூபாய் நோட்டு மாலை அணிவித்து அவருக்கு சால்வை அணிவித்து மிகவும் தடபுடலாக நடந்த அந்த காட்சியை இந்த வீடியோவில் பாருங்கள். இதனால் கொதித்தெழுந்த விஜய் அவரிடம் தன்னிடம் விளக்கம் கேட்க விஜய்க்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் விளக்கத்தை அனுப்பியிருக்கிறார். அதில் எனது புது இல்ல புதுமனை விழாவுக்கு அனைவரையும் அழைத்தேன். அதில் மாற்றுக் கட்சி அமைச்சரையும் அழைத்தேன். குடும்ப நண்பர் என்பதால் அவரை மரியாதை செய்யும் வகையில் தவறுதலாக மாலை அணிவித்து விட்டேன். இச்செயலுக்காக நான் மிகவும் மனம் வருந்தி தலைவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் என் சம்பந்தப்பட்ட விழாக்களில் நம் கழக சொந்தங்களை தவிர வேறு எந்த மாற்றுக் கட்சி நிர்வாகிகளையும் அழைக்க மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இச்சூழலில் அவர் ஏவா வேலை அழைத்த விதமும் அழைத்து வந்து கொடுத்த வரவேற்பும் பார்ப்பவரை விஜய்க்கு மேல் இவர் ஏவா வேலு மீது அன்பும் பாசமும் கொண்டிருக்கிறார் போல இருக்கிறது என்று வியப்படைந்தனர். ஏனென்றால் சால்வை, மாலை, விதவிதமான மாலையுடன் பணத்தில் அவர் முகம் பதித்த பணமாலை, இப்படி ஏகப்பட்ட மரியாதையுடன் ஏவா வேலை அழைத்தார் என்பது தான் விஜய்க்கு சென்ற குற்றச்சாட்டு. அதற்கான வீடியோவை பத்மம் பப்ளிக் சேனல் உங்களுக்காக இப்பொழுது வெளியிட்டுள்ளது. பாருங்கள் அவருடைய தடபுடலான வரவேற்பை. ஆதலால் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பதவியை பாரதிதாசன் இழப்பாரா இல்லையா என்பது விரைவில் தெரிய வரும்.